12th Old Advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். இது இலக்கண பகுதி. முதல் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அதில் 30 கொஸ்டின் இருக்குது. அதில் 7ஆம் நம்பர் கொஸ்டினும் இன்றைக்கி போடுற வீடியோவில் 33, 35, 36 இந்த 4 கொஸ்டினும் ஆன்சர் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. அது வந்து கிளியர் பண்ணி நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரூப் 2A mains இப்போ 2025. இதில் வந்து போன வீடியோவில் போட்டிருந்த இதில் இருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு. விட்ட ஆகுபெயர் தஞ்சாவூர் வந்தது சென்னை வளர்கிறது. விடாத ஆகுபெயர் புலி தின்றான் இனிப்பு தின்றான். எண்ணலளவை ஆகுபெயர் கால் வலிக்கின்றது. காரியவாகு பெயர் என் பிழைப்பு கெட்டது. பொறுத்துக. புலி நட்டான் இருமடி ஆகுபெயர். கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர். அறுபதம் முரலும் அடையெடுத்த ஆகுபெயர். வெற்றிலை நட்டான் அப்படின்னாலும் அடையெடுத்த ஆகுபெயர் தான். மக்கட் சுட்டு என் மகனார் புலவர் இரு பெயரொட்டு ஆகுபெயர். கொஸ்டின் நம்பர் 31. கீழுள்ளவனவற்றுள் எது பெயரெச்ச வாய்ப்பாட்டிற்கு உரியது? செய்த. இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். செய்த, செய்கிற, செய்யும். இங்கே வந்து நான் பேஜ் நம்பர் எழுதியிருப்பேன். இந்த பேஜ் நம்பருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும். இன்றைய வழக்கில் மிகுதியும் இடம் பெறாத வினையச்ச வாய்ப்பாடு செய்யியர். இது மூணும் செய்து, செய்ய, செய்யின். இது வந்து அதிகமாக இடம்பெறுவது. 33 அப்புறம் பார்க்கலாம். கீழுள்ளவனவற்றில் எது சாரியை இடைச்சொல்? அத்து. சாரியைகள் பார்த்தீங்கன்னா அன், அத்து, அற்று. 35 இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது, நாங்கள் கிளியர் பண்ணி சொல்கிறோம். 35, 36, 37 ஒன்றுக்கு மேற்பட்ட இடைச்சொல் பெற்றுள்ள சொல் நடந்தனன். கீழுள்ளவற்றுள் ஓம உருபாக வரும் இடைச்சொல் எது? அன்ன. இந்த அத்து, அற்று, அன், அத்து, அற்று இதெல்லாம் வந்து சாரியைகள். அம்மன்றது அசைநிலை. அம்ம, மியா, இக. கீழ் வருவனவற்றுள் தத்தம் பொருளை உணர்த்தும் இடைச்சொல் எது? அ. அசைநிலையாக வரும் இடைச்சொல் கீழ் வருவனவற்றுள் எது? மியா. அம்ம, மியா, இக இதெல்லாம் வந்து அசைநிலையாக வரும் இடைச்சொற்கள். கீழ் வருவனவற்றுள் குறிப்பு பெயர் உணர்த்தும் அசைச்சொல் எது? ஐயோ. ஐயோ, ஐயோ, அடடா, அடடா. ஐயோ மறைந்தாரே இத்தொடரில் இடைச்சொல் வினையின் புறத்துறுப்பாய் வந்துள்ள இடம் முன்னும் பின்னும். முன் பார்த்தீங்கன்னா ஐயோ, பின் பார்த்தீங்கன்னா ஏ.
அடடா அவளா இத்தொடரில் இடைச்சொல் பெயரின் புறத்துறுப்பாய் வந்துள்ள இடம் முன்னும் பின்னும். அடடாவும் இடைச்சொல் தான், ஆ இதுவும் இடைச்சொல் தான். இடைச்சொல் வகைகளின் எண்ணிக்கை 8. வேற்றுமை உருபுகள், வினை உருபுகள், சாரியைகள், ஒப்புருபுகள், தத்தம் பொருளை உணர்த்துவன, இசை நிறைப்பன, அசை நிலைகள், குறிப்பு பொருளை உணர்த்துவன. கீழ்வருவனவற்றுள் உரிச்சொல்லின் பயன்பாடு எது? பெயர் வினைகளுக்கு அடையாக வருதல். கீழ்வருவனவற்றுள் உற்றறிதல் மட்டும் பெற்ற உயிர் எது? புல், மரம். புது புக்கில் பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் இது இருக்குது. உற்றறிதல் புல் மரம், சுவைத்தல் சிப்பி நத்தை சங்கு, நுகர்தல் கரையான் எறும்பு, காணல் நண்டு தும்பி, கேட்டல் பறவை விலங்கு, பகுத்தறிவு மனிதன். இது வந்து 9th புது புக்கில் இருக்கும். இந்த புக்கில் அட்வான்ஸ் தமிழில் இந்த கேட்டல் இந்த இடத்துல வந்து மனிதன் இவங்களையும் சேர்த்துருப்பாங்க. மனிதன், தேவர் இதெல்லாம் சேர்ந்து சேர்த்துருப்பாங்க. கீழ்வருவனவற்றுள் 2 அறிவு பெற்ற உயிர் எது? சிப்பி, சங்கு, நத்தை. கீழ்கருவனவற்றுள் 3 அறிவு பெற்ற உயிர் எது? கரையான், எறும்பு. 4 அறிவு பெற்ற உயிர் வண்டு, நண்டு, தும்பி. 5 அறிவு பெற்ற உயிர் மனிதன். புது புக்கில் 9th புக்கில் பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து 6 அறிவுகளை கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கில் வந்து 5 அறிவு. கரையானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 அறிவு, நண்டு, தும்பி இதெல்லாம் வந்து 4 அறிவு, சங்கு, சிப்பி, நத்தை இது வந்து 2 அறிவு. இந்த புக்கில் தேவர், மனிதர், நரகர், விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வந்து 5 அறிவு உள்ள விலங்குகளில் கொடுத்துருப்பாங்க. கீழுள்ளனவற்றுள் எது ஒட்டணியை குறிக்கும்? பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணியை தான் நம்ம ஒட்டணின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நுவலா நுவற்சி அணி, சுருங்கச் சொல்லல், தொகைமொழி, ஓம பொலி. அணிகளை வந்து 3ஆக பிரிக்கலாம். தண்டி அலங்காரம் வந்து பொதுவணியியல், பொருளணியியல், சொல்லணியியல். பொருளணியியலில் 35 அணி இருக்குது. தன்மை அணி தொடங்கி பாவிக அணி வரை 35 அணிகள் இருக்குது. ஒத்ததொன்று உரைப்பின் அஃது ஒட்டென மொழிப. கோடிட்டதற்கு பொருந்தியதை தேர்ந்தெடுக்கவும். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது.
கீழ் உள்ளனவற்றுள் எது தற்குறிப்பேற்றவனிக்கு பொருந்தும்? இயல்பு நிகழ்ச்சியில் தன் குறிப்பினை ஏற்றல். இதில் பார்த்தீங்கன்னா போரலந்தெருத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என என்பது போல் மறித்து கை காட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இருக்கும். அதாவது கொடி காற்றில் அசைவது இயற்கை. ஆனால் அந்த கவிஞர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த ஊருக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லி கையாட்டுறது போல இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. கீழ் உள்ள பகுதிகளுள் எதில் தற்குறிப்பேற்ற அணி உள்ளது? யானை தன் துதிக்கையை உயர்த்தியது, தன்னை கவலமென எண்ணி விழுங்கி விடுமோ என எண்ணி நிலா மறைந்தது. யானை துதிக்கையை உயர்த்துறது வந்து இயற்கை, அதே மாதிரி நிலா மறையிறதும் இயற்கை தான். ஆனால் அதில் கவிஞர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட கருத்தை வந்து ஏற்றி கூறியுள்ளார். கீழ்வருவனவற்றுள் உரிச்சொல் உணர்த்தாத தன்மை எது? தொழில். உரிச்சொல் என்ன உணர்த்தும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பல்வேறு வகைப்பட்ட தன்மைகளை உணர்த்தும் சொல்லாக விளங்குவது உரிச்சொல். அதாவது குறிப்பு, இசை, பண்புமாகிய பல்வேறு வகைப்பட்ட தன்மைகளை உணர்த்தும் சொல்லாக விளங்குவது உரிச்சொல். கீழ்வருவனவற்றுள் பல பொருள் குறித்த ஓர் உரிச்சொல் எது? கடி. கடிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது. காப்பு, கூர்மை, நாற்றம், விளக்கம், அச்சம், சிறப்பு, விரைவு, மிகுதி, புதுமை, ஆர்த்தல், வரைவு, மன்றல், கரிப்பு. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில். இக்குறளில் பயின்றுள்ள அணி அது. இது வந்து வஞ்சக புகழ்ச்சி அணி. வஞ்சக புகழ்ச்சி அணியில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மாறுபடு புகழ்நிலை, இன்னொன்று புகழா புகழ்ச்சி. மாறுபடு புகழ்நிலைன்னா என்ன? ஒருத்தரை வந்து உயர்த்தி பேசுறது மாதிரி பேசுறது, ஆனால் உண்மையிலேயே அவரை வந்து நம்ம இகழ்கிறோம். இது வந்து மாறுபடு புகழ்நிலை. இன்னொன்று புகழா புகழ்ச்சி. ஒருத்தரை வந்து திட்டுறோம், ஆனால் அவரை வந்து உண்மையிலேயே நம்ம வந்து புகழா கூறுறோம். இது வந்து புகழா புகழ்ச்சி. கீழுள்ள எத்தொடர்களுள் எது பிரிமொழி சிலேடைக்கு உரியதாகும்? பலகை. பலகை வந்து நீங்கள் ஒன்றா படிச்சீங்கன்னா பலகைன்னு இருக்குது. அதை பிரிச்சிங்கன்னா பல கை. சிலேடை. சிலேடை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று செம்மொழி சிலேடை, இன்னொன்று பிரிமொழி சிலேடை. துன்னலர் என்னும் சொல்லை பிரிமொழி சிலேடையாக கொள்ள கீழுள்ள எது பொருத்தமானதாக அமையும்? நெருங்கு பூ பகைவர். இந்த துண்ண அப்படின்னா நெருங்க அப்படின்னு அர்த்தம். இது 7th old புக்கில் இருக்குது. பூ பகைவர் வந்து இந்த புக்கில் இருக்குது. நீருக்கும் கண்ணாடிக்கும் சிலேடையாக அமையத்தக்கது எது? மூடி திறக்கின் முகம் காட்டும். நம்ம ரெண்டுத்துலையுமே வந்து நீரில் பார்த்தீங்கன்னாலே உங்களோட முகம் தெரியும், கண்ணாடியில் பார்த்தீங்கன்னாலையும் முகம் தெரியும். ஆடி குடத்தடையும் வந்து ஒன்லி தண்ணி மட்டும்தான். வளவளப்பாயிருக்கும் இது வந்து தெரியல. தேங்கிய நீர்க்கும் தண்ணி மட்டும்தான் தேங்கி நிற்கும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவிடு. இதில் அமைந்துள்ள அணி வந்து வேற்றுமை அணி. ரெண்டு பொருளை ஒன்றுபடுத்தி முடிவில் வந்து அதை வந்து ஒரு ஒரு பண்பால் வேறுபடுத்துறது தான் வேற்றுமை அணி.
ஒரு தலை இருக்குது அப்படின்னாக்க அதுக்கு வந்து சீர், தலை, ஓசை இருக்கும். இப்போது வஞ்சி தலைக்குரிய சீர் அமைப்பு எதுன்னு கேட்டுக்கிறாங்க. இதோட சீர் வந்து கனிச்சீர். தலை பார்த்தீங்கன்னா ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. ஒன்றிய வஞ்சித்தலைனா ஓசை வந்து என்ன இருக்கும்? ஏந்திசை தூங்கல் ஓசை இருக்கும். ஒன்றா வஞ்சித்தலைனா அகவல் தூங்கல் ஓசை இருக்கும். ஓசை மொத்தமாக பார்த்தோம்னா தூங்கல் ஓசை பெற்று வரும். இப்போது கனிச்சீர், அதுக்கு பின்னாடி வர்றது நிறை வந்துச்சுனாக்கா ஒன்றிய வஞ்சித்தலை. கனிச்சீருக்கு பின்னாடி நேர் வந்துச்சுன்னா ஒன்றா வஞ்சித்தலை. வஞ்சித்தலைக்குரிய சீர் அமைப்பு வந்து கனி, தேமாங்கனி, புளிமாங்காய். இது பார்த்தீங்கன்னா கனி, நிறை, நேர், நேர். இது பார்த்தீங்கன்னா புளிமாங்காய். இப்போ பாருங்கள், கனி, கனிக்கு அடுத்தது எது வருது? நிறை வருது. அப்போது கனி நிறை வந்துச்சுன்னா இது எது? ஒன்றிய வஞ்சித்தலை. கீழ் உள்ளனவற்றுள் எது யாப்பிலக்கண முறைப்படி சரியானது? இது வந்து 2 அல்லது 3 சீர்கள் கொண்டு வஞ்சி தலை பெற்று வருவது வஞ்சிப்பா. 4ன்றது தவறு. வஞ்சிப்பாவின் சீர்களின் எண்ணிக்கை தான் அதோட சிறப்பு. வஞ்சிப்பா குரலடியும் சிந்தடியும் பெற்று வரும் மட்டுமே என்றது தவறு. அப்போது குரலடியும் சிந்தடியும் வஞ்சிப்பாக்குரிய அடிகள். இதுதான் வந்து கரெக்டு. தவறாக பொருத்தப்பட்டிருப்பது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பிரிந்தவரும் பேசினர். இது வந்து என்ன தலைன்னு பாருங்க. பிரிந்து அப்படி இது வந்து நிறை, தவ இதுவும் வந்து நிறை, இது வந்து ஒரு இது நேர், நிறை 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 கருவிலம், நிறை நிறை நேர் கருவிலங்காய், கருவிலங்காய். இங்கே வந்து ஒன்றா வஞ்சி தலைன்னு இருக்குது. வஞ்சிக்கு வந்து கனிச்சீர் தான் வரணும். இது வந்து தவறு. இது பாருங்க, நேர் நேர் நிறை. அப்போ நேர் நேர் தேமா, நேர் நேர் நிறை தேமாங்கனி, தேமாங்கனி எளியவரானார். இங்கே வந்து எது வருது? நிறை வருது. அப்போது தேமாங்கனி நிறை, கனி நிறை. அப்போது அது ஒன்றிய வஞ்சித்தலை.
இது வேண்டியவருமே எனக்கு வேன், இது வந்து நேராயிடும். அப்புறம் 2 குறில் நிறை, பாருங்க, நேர் நிறை, அப்புறமா குறில் நெடில் நிறை, நேர் நிறை கூவிலம், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதுக்கு பின்னாடி நேர் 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 சேர்ந்துட்டு வந்துச்சுன்னா இது வந்து காய்ச்சீர் ஆகிடும். நிறை சேர்ந்துச்சுனாக்க கனிச்சீர் ஆகிடும். இப்போ இது பாருங்க, நேர் நிறை நிறை, அப்போ வந்து நேர் நிறை நிறை, நேர் நிறை நிறை, கூவிலங்கனி, கூவிலங்கனி ப்ளஸ் நிறை, இது வந்து ஒன்றிய வஞ்சித்தலை. கனிக்கு அப்புறம் நிறை வந்துச்சுனாக்க ஒன்றிய வஞ்சித்தலை, நேர் வந்துச்சுன்னா ஒன்றா வஞ்சித்தலை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குறில் ப்ளஸ் ஓற்று, இது வந்து நேராயிடும். அப்போ இது வந்து ஒன்றா வஞ்சித்தலை. நெக்ஸ்ட், குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டுமே வருதல் வஞ்சித்துறை. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பாவில் வந்து 3 இருக்குது. என்னது? தாளிசை, துறை, விருத்தம். ஓகேங்களா? தாளிசை, துறை, விருத்தம். வஞ்சி தாளிசை குறளடி என்னும் இரு சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் 3 செய்யுள்கள் அடுக்கி வருவன வஞ்சி தாளிசை எனப்படும். வஞ்சித்துறை குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டுமே வருதல் வஞ்சித்துறை. குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரே செய்யுள் மட்டும் வந்துச்சுனாக்கா வஞ்சித்துறை. சிந்தடி என்னும் முச்சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டுமே வருவது வஞ்சி விருத்தம். தாளிசைக்கும் வஞ்சி தாளிசைக்கும் வஞ்சித்துறைக்கும் என்ன வித்தியாசம்னா, குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து 3 செய்யுள் வந்துச்சுனாக்க வஞ்சி தாளிசை, ஒரே செய்யுள் வந்துச்சுனாக்க வஞ்சித்துறை. ஆனால் வஞ்சித்துறைக்கும் வஞ்சி விருத்தத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்க, அது வந்து வஞ்சித்துறை வந்து குறளடி, வஞ்சி விருத்தம் வந்து சிந்தடி. குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டுமே வருதல் வந்து வஞ்சித்துறை. வஞ்சித்துறைக்கும் வஞ்சி தாளிசைக்கும் உள்ள வேறுபாடு எதனால் அமையும் அப்படின்னா பாடல் எண்ணிக்கை, செய்யுள் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம். செய்யுள் வந்து 3 வந்துச்சுனாக்க அது வந்து தாளிசை, ஒன்றே ஒன்று வந்துச்சுனாக்கா அது வந்து துறை.
வஞ்சி துறைக்கும் வஞ்சி விருத்தத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னாக்க அடி வகை தான். ஏன்னா வஞ்சி துறைக்கு வந்து குறள் அடி வரும், விருத்தத்திற்கு வந்து சிந்தடி வரும். Thank you.